ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் vetti paiyan. இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, மீடியாவில் பெண்கள் அப்படிங்கிறத பற்றி தான் கொஞ்சம் பேச போகிறோம். அதில் என்னடா இருக்குது, எல்லாம் தேய தேய பேசிட்டாங்களே அப்படின்னா, என்னோட சொந்த அனுபவத்தில், என்னோட நண்பர்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்திலிருந்து நான் சில கருத்துக்களை இந்த இடத்துல பேச விரும்புகிறேன். பெண்கள் வந்து மீடியாவுக்கு வந்துட்டாலே அவங்க வந்து பணத்துக்காக எதுக்கும் தயாராகிடுவாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலைமை தான் ஆண்கள்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. அது முற்றிலும் தவறு. யாரோ ஒரு சிலர் வந்து மெம்பர்ஷிப் போட்டோ அல்லது கவர்ச்சியான பாடல்களுக்கு கவர்ச்சியான உடை அணிந்து நடனமாடியோ சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, பெண்கள் எல்லா பேருமே அப்படிதான். மீடியாவுக்கு வந்துட்டாவே பெண்கள் வந்து எல்லாத்துக்கும் சம்மதிச்சு தான் வருவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வந்து தயவு செய்து மாத்துங்க. ஒரு சிலர் நீங்க வந்து அதில் பேட் கமெண்ட் போடும்போது அதவே வாசிச்சு அதையும் ஒரு கண்டென்ட்டா மாத்தி அதன் மூலமா சம்பாதிக்கிற ஒரு கூட்டம் இருக்கும்போது அங்க போய் நீங்க அந்த பேட் கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்தை எதை வேணாலும் தெரிவிங்க. ஆனா அதை விரும்பாத வேண்டாம்னு சொல்ற பெண்கள்கிட்ட போய் அதை நீங்க தொடர்ந்து அந்த வேலையை நீங்க பார்க்கும்போது அது வந்து ஒரு வன்புணர்ச்சிக்கு ஈடானது தான். பெண்கள் வந்து சர்வசாதாரணமா வந்து யூடியூப்புக்கோ ஃபேஸ்புக்குக்கோ இன்ஸ்டாகிராமுக்கோ வர்றது கிடையாது. வீட்டில் வந்து பல எதிர்ப்புகளை மீறி பல அவங்களுக்கு விளக்கம் சொல்லி, சொந்த சொந்தக்காரவங்களுக்கு பதில் சொல்லி, அண்ணன் தம்பிகளுக்கு பதில் சொல்லி, வீட்டுக்காரருக்கு பதில் சொல்லி, பிள்ளைங்களுக்கு விளக்கம் கொடுத்து, இதுவும் ஒரு வருமானத்துக்கான ஒரு வழிதான், இதில் வந்துட்டு நம்ம ஒரு நியாயமான வீடியோ போட்டோம் அப்படின்னா, அது போல சொந்த பந்தங்களுக்கு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு, மீடியா அப்படிங்கிறது வந்து இதுவும் வந்து ஒரு பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி தான் வந்திருக்கு. கையில் நமக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலை வந்து இன்னொருத்தவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம கையில் நம்மளோட கைவினை பொருட்களை ஏதாவது சேல்ஸ் பண்ணலாம், இதை வாங்கி விற்கலாம். ஒரு சில பொருட்களை, ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி நம்ம கிச்சனில் பயன்படுத்துகிற பொருள், இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி நம்ம யூடியூப்ல வந்து லைவ் போட்டோ, இன்ஸ்டாகிராமில் லைவ் போட்டோ சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பிஸ்னஸ் ரீதியாக நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு உதவியாக வந்துட மாட்டோமா, நம்ம வெளியில போய் வேலை பார்க்காம வீட்டிலே இருந்துக்கிட்டு என்னென்ன ஒரு தொழில் செஞ்சு நம்ம குடும்பத்துக்கு இன்னொரு பத்து ரூபா ஈட்டி தரமாட்டோமா அப்படின்னு போராடுற பெண்கள் இங்கே நிறைய பேர் வந்து யூடியூப்க்கு வர்றாங்க, இன்ஸ்டாகிராம் வர்றாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் எல்லாத்தையும் ஒரே பார்வை பார்த்துட்டு எல்லாத்தையும் ஒரே மாதிரியா அவங்கள அணுகிறது வந்து மிகப்பெரிய தவறு. ஒரு வீட்டில் வந்து கணவர்கிட்ட ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணி, இல்லைப்பா இது மாதிரி நம்ம பண்ணலாம், நம்ம ஃபேமிலிக்கு இன்னொரு சப்போர்ட்டிவாக இருக்கும், எனக்கும் வந்து நான் சும்மா இருக்கிறதுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவும் இருக்கும், ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும், இதன் மூலமாக ஒரு வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சமாதானப்படுத்தி யூடியூபுக்கோ இன்ஸ்டாகிராமுக்கோ வந்து வீடியோ போட்டால் அதில் வந்து நீங்கள் போடுற கமெண்ட்டை அந்த கணவர் வாசிச்சு பார்த்தா அடுத்து அந்த பொண்ணை வந்து அந்த வீடியோ போட விடுவாரா? வாய்ப்பே கிடையாது. நீங்கள் வந்து எல்லாரையும் ஒரே மாதிரி பார்வை பார்த்து நீங்கள் பண்ணுற தவறு வந்து பல பெண்களோட வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்குது.
அதனால தயவு செய்து நீங்க வந்து அந்த கண்டென்ட்டை விரும்பி செய்யற பெண்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள வந்து நான் ஆஹ், மிகப்பெரிய குற்றவாளி அது மாதிரிலாம் பண்ணக்கூடாதுல்ல, அது அவங்களோட விருப்பம், அதை வந்து சட்டம் பார்த்துக்கும். நீங்க அதை விரும்புற பெண்கள்கிட்ட போய் நீங்க பேசுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இது மாதிரி என்னோட லைவ்லயோ இல்லை என்னோட கமெண்ட் பாக்ஸ்லயோ வந்துட்டு இது மாதிரி நீங்க பேசாதீங்க, எனக்கு அது பிடிக்காது அப்படின்ற பெண்களை தயவு செய்து அவாய்ட் பண்ண. நல்லா பாராட்ட முடிஞ்சா பாராட்டுங்க, ஊக்குவிக்க முடிஞ்சா ஊக்குவிங்க. தயவு செய்து அவங்கள வந்து டிஸ்கரேஜ் பண்ற மாதிரியோ மனசை உடைக்கிற மாதிரியோ எதுவும் பேசாதீங்க. நீங்க போடுற கமெண்ட் வந்து ஃபேமிலி ரீதியாகவும் அவங்கள வந்து பெரிய லெவல்ல பாதிக்கும். ஆம், அதை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இதுல வந்து நிறைய பேசணும்னு தான் நினைச்சேன். ஆனா இதுல நிறைய பேர்த்த வந்து மென்ஷன் பண்ணி பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வரும்போது ஆம், கொஞ்சம் யோசிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து பெண்கள் அப்படின்னு ஆகி போயிருது இல்லையா? என்னதான் இருந்தாலும் ஆம்பளை வந்து அஹ், என்ன பண்ணுனாலும் அது இங்க சட்டத்துல வந்து அஹ், சட்டமா இருக்கட்டும், அஹ், இல்ல சொந்தக்காரவங்களா இருக்கட்டும், அங்க பெரிய லெவல்ல கேள்வி வர்றது கிடையாது. ஆம், ஆனா அதே இதை வந்து பெண்கள் பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஊருக்கு அடங்காதவ, வீட்டுக்கு அடங்காதவ, புருஷன் பேச்ச கேட்காதவ, இவ திமிரு பிடிச்சவ அப்படிங்கிற மாதிரி ஒரு அஹ், பேச்சு போயிடும். அதனால ஆஹ், நமக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை அவங்களுக்கும் இருக்கு. ஆஹ், நீ வந்து எதை விரும்பி பார்க்குறையோ அதையே அவங்களும் விரும்பி பார்ப்பாங்க. நீ எதை விரும்பி பார்க்கலையோ அதை வந்து அவங்களும் விரும்பாததுக்கான காரணங்கள் இருக்கலாம். அதனால வந்துட்டு தயவு செய்து உங்கள்கிட்ட வந்து ஆஹ், ஒரு படத்துல வந்து அஜித் சொன்ன மாதிரி தான், நோ மீன்ஸ் நோ தான், சரியா? அதனால அவங்க வேணாம் அப்படின்னா அவங்களோட லைவ்ல கமெண்ட்ல போய் பேட் கமெண்ட் பண்ணாதீங்க. முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க, இல்லாட்டினா எதுவுமே பண்ண வேணாம். அதுக்கான ஆட்கள் தனியா இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் உங்களோட அஹ், விருப்பப்படி கமெண்ட் பண்ணிக்கலாம். இங்க வந்து நிறைய பெண்கள் வந்து தன்னோட முகத்தை காட்டாம வீடியோ போடுறாங்க, அஹ், நிறைய சாதிக்கிறாங்க. அவங்களோட சமையல் குறிப்புகள்ல இருந்து எல்லாமே வந்து முகத்தை காட்டாம வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்து பயந்து தான். அது வந்து பெருமை இல்லை, இது வந்து ஆண்களுக்கான அவமானம். ஏன்னா முகத்தை காட்டும் போது அதோட கமெண்டோட நிலைப்பாடு வந்து வேற மாதிரி மாறிடுது. நான் நிறைய இடங்கள்ல போய் நானே பார்த்துருக்கேன். அஹ் அதனால அதுக்கு ரீசனும் சொல்றாங்க, இந்த முகத்தை காட்டாம இருக்கும்போது இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து குறைய குறைவா இருக்கு. ஆனா நாங்க வந்து முகத்தை காட்டி வீடியோ போடும்போது கமெண்ட்ஸ் வந்து வார்த்தையை வந்து வாசிக்கவே முடியாத அளவுக்கு பூசுற மாதிரியெல்லாம் கமெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லி அஹ் சொல்றாங்க. அஹ் முகத்தை காட்ட முடியாத அளவுக்கு ஒரு பெண்ணை வச்சிருக்கிற இந்த சமுதாயத்தை நினைச்சா நிஜமாவே வெக்கமா தான் இருக்கு. அதையும் தாண்டி சில மன உறுதியான பெண்கள் இருக்காங்க. நான் சம நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை காட்டி அஹ், தன்னோட திறமையை நிரூபிக்கிறதுக்காக முயற்சி பண்ணும்போது அவங்களையும் போய் வார்த்தையாலேயே போய் முடக்கிறது. அப்படி என்ன இந்த ஆணினம் பெருசா நீங்க பண்ணிட்டீங்க? ஆண்களுக்கு வலுவான மனசையும் வலுவான உடலையும் கொடுத்தது வந்து பெண்ணை வந்து முடக்கி போட்டு அடக்கி ஆள்றதுக்காக இல்லை, அவங்கள வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக தான்.
ஒரு பொண்ணை வந்து கை நீட்டி அடிக்கிறதை விட நீங்க சொல்ற வார்த்தைகள், நீங்க போடுற கமெண்ட்டுகள் வந்து ரொம்ப கொடூரமான துன்பத்தை தரும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பெண்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நீங்க ஆதரவு கொடுத்து அதனாலதான் வந்து அந்த பெண்கள் வளருவாங்க அப்படிங்கிறத விட நீங்க மு- அவங்கள வந்து முடக்கி போடுற மாதிரியான வார்த்தைகள் பயன்படுத்தாம இருந்தாவே அவங்க வாழ்க்கையில வந்து வெற்றி பெறுவாங்க. ஆம், அதை பண்ணினாலே போதும்னு தான் நான் நினைக்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.